You are வாட்சிங் Kavithai Ganesan channel. Kavithai Ganesan தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
அதற்கடுத்ததாக ஆசிரியர் திறன் மேம்பாட்டு பயிற்சி ஐந்து நாட்கள் நடைபெறும். அதுலேயும் அனைவரும் பங்கேற்று பயன்பெறும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சி எப்போதுமே வந்து அனைவருக்குமே வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தோடு தான் இது நடத்தப்படுகிறது. அதனால் நீங்கள் மட்டுமல்லாமல் உங்களுக்கு தெரிந்த உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், தமிழ் ஆர்வலர்கள் அனைவருக்குமே இந்த தகவலை நீங்கள் பரப்புங்கள். தமிழ் பல்கி பெருக வேண்டுமானால் ஒரு ஒரே இடத்தில் இருக்க வேண்டாம். அது நீர்வீழ்ச்சி போல, அருவி போல செல்லட்டும். அதுதான் தமிழ் எங்கும் பாய்ந்திட வேண்டும் என்பதுதான் நம்முடைய பாரதிதாசனுடைய ஆசையும். அதனால இந்த செயல் நீங்க மற்றவர்களுக்கு கொடுக்கிற ஒரு நல்ல ஒரு செயலாக இருக்க வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்று நம்மிடையே பேசுவதற்காக பான்செக்கர்ஸ் மகளிர் கல்லூரி தஞ்சாவூரிலிருந்து முனைவர் சு சத்யா அம்மா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். சில வருடங்களாக கொரோனாக்கு பின்பு நாங்கள் இணைந்து பல நிகழ்ச்சிகளை நடத்தி இருக்கிறோம். அதே போல ஐம்பது பேராசிரியர்கள் ஐம்பது நாட்கள் அப்படிங்கிற நிகழ்ச்சியிலே அம்மா வந்து நமக்கு வந்து வகுப்பு நடத்தினார்கள், இலக்கண வகுப்பு. அந்த வகையில இன்று அவர்களுக்கு கல்லூரி வேலை நாளாக இருந்த பின்பும் கூட மிக விரைவாக வந்து நமக்காகவே இங்கே வந்து சங்ககால இலக்கியத்துல விளையாட்டுகள் பற்றிய செய்திகளை வந்து சொல்ல இருக்கிறார்கள். ரொம்ப ஒரு அருமையான தலைப்பு. இப்போ வந்து சென்னை பல்கலைக்கழகத்துல முதலாம் ஆண்டு பொதுத்தமிழ் மாணவர்களுக்கான ஒரு பாடப்பகுதியாகவும் இது இருக்கிறது. ஆஹ் சங்ககால மக்களுடைய கலை, கலாச்சாரம், விளையாட்டுகள், வாணிபம் இதெல்லாமே. அப்படிப்பட்ட இந்த ஒரு அருமையான தலைப்பு ஒரு மணி நேரத்துல அவர்கள் சொல்வது கல்லூரி கூட மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆஹ் நீங்கள் தெரிந்த மாணவர்களுக்கு கூட இந்த தகவலை நீங்க ஆஹ் அதே போல இன்று நம்மிடையே முன்னுரை சொல்வதற்காக திருமதி அனிதா குணசேகரன் அவர்கள் ஆஹ் இருந்து நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். அதே போல வரவேற்புரை சொல்வதற்காக திண்டுக்கல் பகுதியை சார்ந்த திருமதி சர்மிளா பானு அம்மா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். நீங்களும் நம்முடைய தமிழ்நாடு தமிழ்ச் சங்கத்திலே இணைந்திருங்கள். அனைவருக்குமான வாய்ப்பும் இங்கே தரப்படும். உங்களுக்கு திறமை இருக்குது அப்படின்னு சொன்னா உங்களை அடையாளப்படுத்துவதற்கு இங்கே நம்முடைய கவிதை கணேசன் ஐயா போன்றவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர் உலகம் முழுவதும் நம்முடைய தமிழ் தமிழ்நாடு தமிழ்ச் சங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் அத்தனை பேரையும் உலகம் முழுவதும் அவர் காட்டுவதற்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருப்பார். அந்த வகையிலே அன்னை தெரசா கல்லூரியும் தமிழ்நாடு தமிழ்ச் சங்கமும் இணைந்து நடத்துகின்ற இந்த ஆய்வரங்கிலே கருத்துரை சொல்வதற்காக நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய இந்த தொடக்க உரை ஆற்றும் நம்முடைய கவிதை கணேசன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். என்னுடைய பேராசிரியர் மதிப்புக்குரிய முனைவர் நீலகண்ட பிள்ளை ஐயா வருக என மகிழ்வோடு வரவேற்கின்றேன். இந்த தமிழ்நாடு தமிழ் சங்கம் மிகவும் சிறப்பாக சீருமாக நடைபெறுவதற்கு வழிகாட்டியாக ஆலோசகராக இருக்கக்கூடிய மதிப்பு மதிப்புறு முனைவரும் நல்லாசிரியருமான பொன் ஆதவன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்று, முக்கியமாக சுவஞர்கள் நீங்கள் இங்கே இருந்தால் மட்டும்தான் இந்த அவை வந்து வெற்றி பெறும். அப்படி இந்த அவையை ஒரு வெற்றிகரமான அவையாக மாற்றிக் கொண்டிருக்கின்ற அனைத்து சுவிஞர்களையும் வருக வருக என வரவேற்று முறையாக வரவேற்புரை சொல்வதற்காக திருமதி சர்மிளா பானு அம்மா அவர்களிடம் இந்த இணை அவை ஒப்படைக்கப்படுகிறது. அம்மா வாருங்கள், திண்டுக்கல்லிலிருந்து வருகிறார்கள். நன்றி அம்மா.
அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று நம்ம இலக்கிய அவைக்கு வருகை தந்திருக்கும் முனைவர் சத்யா அவர்கள், பான் செக்கர்ஸ் மகளிர் கல்லூரி ஆசிரியர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். துவக்க உரை ஆற்ற இருக்கின்ற ஐயா கவிதை கணேசன் அவர்களையும் பல தகவல்களை நமக்கு தினம்தோறும் தந்து கொண்டிருக்கும் ஐயா அவர்களை வருக வருக என்று இந்த அவைக்கு வரவேற்கின்றேன்.
தொடக்க உரையாற்றுவதற்காக பண்ருட்டி பகுதியிலிருந்து ஐயா கவிதை கணேசன் ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். விசித்திரமான பல தகவல்களை நம்மோடு தந்து கொண்டிருக்கிறார்கள். கவிநயத்தோடு இணைகிறார்கள். ஐயா வாருங்கள், உங்களுடைய தகவல்களை கேட்பதற்கு எங்கள் செவிகள் காத்திருக்கிறது. வாருங்கள் ஐயா. நன்றி.
தமிழ் வாழ்க. இந்த சிறப்புமிகு முப்பதாம் நாள் இலக்கிய பயிலரங்கிலே இணையத்தில் இணைந்திருக்கின்ற அத்துணை பேராசிரியர் பெருமக்களையும் சுவைஞர்களையும் மாணவர்களையும் வருக வருகவென வரவேற்று வணங்கி வாழ்த்துகின்றேன். இன்றைக்கு வந்து கவிதை எழுதுவதில் பரவலாக இளைஞர்களிடையே காணப்படுவது உலகளவில் ஹைக்கூ கவிதைகள். ஹைக்கூ கவிதைகள்னால் ரொம்ப எளிமையாக இருக்கும். நம்ம பெரிய அசை சீர் தலையடி இதெல்லாம் பெருசாக நம்ம கஷ்டப்பட தேவையில்லை. ஆனால் அந்த மூணு வரியிலேயே தங்கள் சொல்ல வரும் கருத்துக்களை ஆணித்தரமாகவும் அழகாகவும் மனதில் ஏற்கும்படியாகவும் சிறப்பாக செய்து விடுகிறார்கள் இன்றைய இளைஞர்கள். அதனுடைய பின்னோக்கி பார்த்தோம் என்றால் இது ஜப்பானில் தான் முத முத தோன்றியதாக சொல்கிறார்கள் ஆயிரத்தி அறுநூற்றி மூணில். அதுக்கு முன்னாடி நம்ம தாத்தா வள்ளுவர் திருவள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ஹைக்கூ பாணியில் தான் ஐயா அவங்க ஒன்றே முக்கால் அடியில் உலகையே அளந்துட்டாங்க. இருந்தாலும் இன்றைய இளைஞர்களிடையே இருக்கக்கூடிய ஹைக்கூ பற்றி இன்றைக்கு என்னுடைய துவக்க உரையில் விளக்கலாம் என்பது உங்களிடம் சொல்லிக்கொண்டு, ஹைக்கூன்னா ஜப்பானில் அஞ்சு ஏழு அஞ்சு அசை. முதல்ல அஞ்சு சொல்லணும், அப்புறம் ஏழு அசை சொல்லணும், அப்புறம் அஞ்சு சொல்லணும். நம்மளதெல்லாம் நேரசை நிறையசைன்னு கொஞ்சம் பெருசாக வரும். ஜப்பானில் ஒவ்வொரு எழுத்தும் ஒரு அசை. அதனால் மிக எளிமையாக அவர்கள் அதை கூட்டி குறைத்து சிறப்பாக செய்து கொண்டிருந்தார்கள். அது நாலாவட்டத்திலே அங்கே ஆயிரத்தி அறநூற்றி மூணுலேயே தோன்றி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணு வரைக்கும் நன்றாக வளர்ந்தது. பிறகு அது வந்து உலக நாடுகளில் வந்து பரவ ஆரம்பித்தது. நாம் அதற்கு முன்பாகவே ஹைக்கூக்களை எல்லாம் வாழ்நாளில் பலவேறு இடங்களில் பல நூல்களில் நம்ம பயன்படுத்தி இருக்கின்றோம் வள்ளுவரை வைத்துக்கொண்டு. இருந்தாலும் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த ஹைக்கூ பற்றி நம்முடைய இளைய சமுதாயத்துக்கு அது என்ன என்பதை எழுதுகிறார்கள், அது என்ன எங்கே தோன்றியது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் நோக்கிலே ஒரு கருத்துரையாளனாக இன்று நான் சொல்லிக் கொள்கின்றேன். ஹைக்கூ என்றால் அணுத்தூசி போன்ற சிறிய கவிதை என்று பொருள். இந்த தமிழில் ஹைக்கூ கவிதைகளை வந்து துளிப்பா, குறும்பா, சித்தடி, கரந்தடி, விடுநிலைப்பா, மின்மினி கவிதை, வாமன கவிதை, அனல்வரி கவிதை, இப்படி பல பெயர்களில் நம்ம இப்போ அழைத்து கொண்டு இருக்கிறோம். இந்த ஜப்பானிய மொழியில் ஒவ்வொரு எழுத்தும் ஒரு அசைன்ற போது தமிழில் நமக்கு நேரசை நிறையசை வரும்போது கொஞ்சம் நீட்டமாக தெரியும். அந்த அஞ்சு ஏழு அஞ்சுன்றத இப்போ மருவிடுச்சு. முத ஒரு இலக்கணம், அதுக்கு ஒரு இலக்கணம்ன்ற முறையில் அதெல்லாம் பயன்படுத்தியிருந்தாங்க. இப்போ மூணு வரி ஒரு நாலஞ்சு வார்த்தைகள் அந்த அளவுக்கு புது கவிதைகள் மாதிரி ஐக்கூலையும் அந்த இலக்கண தொய்வு, இலக்கண தொய்வுன்னு இல்லை, அது வளர்ச்சின்னு தான் சொல்லணும். இலக்கண வளர்ச்சி வந்து விட்டது. மனதில் நினைப்பதை உள்ளத்தில் உள்ளது கவிதை, உள்ளத்தில் ஊற்றெடுப்பது கவிதைன்னு பாரதிதாசன் சொன்ன மாதிரி நம்ம யார் யாருக்கெல்லாம் மனசில் சொல்லணும்னு தோணுதோ அதை எளிமையான ஒரு மூன்று வரியில் நம்ம சொல்லிட்டோம்னா அது வந்து ஐக்கூவா இப்போ பரிணமிக்குது. ஒரு காலத்தில் இந்த புத்த மதத்தில் ஜென் பிரிவில் அந்த மதத்தை பரப்புவதற்காக பல்வேறு நுணுக்கமான சாத்திரங்களை எல்லாம் அவங்க வகையில் இதை வந்து மிக பெரிய அளவில் வந்து பயன்படுத்தியிருக்கிறார்கள். அது அவர் மதத்தை பரப்புவதற்காக பெரிய அளவில் உதவி இருக்கிறது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தான் பொதுவாக நம்ம இந்தியா, தமிழகம் போன்ற இடங்களில் அது வந்து அதிகமாக பூக்க ஆரம்பித்தது. அமுத பாரதியினுடைய புள்ளிப்பூக்கள், ஐக்கு அந்தாதி, எங்கள் ஊர் விருதாச்சலத்து கவிஞர் அறிவுமதியின் புள்ளி நுனியில் பனித்துளி, ஈரோடு தமிழன்பன் ஐயாவினுடைய சூரிய பிறைகள், கழனி யூரனின் நிரந்தர பின்னல்கள், இதெல்லாம் வந்து சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவில் மக்களிடையே பிரசித்தமானது. இதில் என்னுடைய கவிதை நூறு கவிதையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தில் நான் உலக தமிழ் செம்மொழி மாநாட்டுக்கு போகும்போது ஒரு நாள் அதை சிந்தனையோடு இருந்தபோது ஒரு நூறு ஹைக்கூக்களை எழுதி Kavithai Ganesan dot WordPress dot com அப்படின்றதில் என்னோட அந்த நாளில் ஏற்றி வைத்திருந்தேன். அதை நீங்கள் பார்க்கலாம். Kavithai Ganesan dot WordPress dot காம்னு போட்டிங்கன்னா அந்த நாளில் அது வந்து இலவசம். எனக்கு வந்து நான் கலெக்டருக்கு அடுத்த ரேங்க்கு, எனக்கு ஐம்பதாயிரரூவாக்கு மேலே எனக்கு வந்து ஓய்வூதியம் தரணும். என் கூட வேலை செஞ்ச பணி செஞ்ச ஆசிரியர்லாம் அறுபதாயிரரூவா இப்போ ஓய்வூதியம் வாங்குறாங்க. ஆனால் அரசு எனக்கு எதுவும் எங்கள் துறையில் ஓய்வூதியம் கொடுக்கல. அப்படி கொடுத்துருந்தால் மிக சிறப்பாக நான் இன்னும் வெளிநாடுகளுக்கு நேரடியாக சென்று நான் என்னுடைய தமிழ் பணி செய்திருப்பேன். அது சரியான வகையில் என்னால் செய்ய முடியல. அதனால் நான் உபயோகப்படுத்துகிற பிளாகராக இருந்தாலும் சரி, செயலிகள் இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபது செயலிகளை உபயோகப்படுத்துகிறேன். அவங்க புள்ளி நாலு புள்ளி ஏழுக்கு போகும்போது மூணில் ஆரம்பிப்பாங்க, நாலு புள்ளி ஏழு வாங்கும்போது பணம் கட்டுனுவாங்க. அதோடு அதை விட்டுட்டு நான் எது இலவசமோ அதில் தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி உலக சாதனைகள் யார் சொன்னாலும் போவேன், பணம் கட்டுன்னு சொன்னால் வந்துடுவேன், போக மாட்டேன். அப்படி தான் ஏழு சாதனைகள் நம்ம பண்ணியிருக்கிறோம். அந்த வகையில் இதெல்லாம் உங்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் சொல்கிறேன். ஜப்பான் மொழியில் பாஷோ அப்படின்றவர் தான் இந்த ஹைக்கூவினுடைய கவிதையினுடைய தந்தைன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து தத்துவார்த்தமாக ஜென் தத்துவங்களை வந்து மக்களுக்கு மிக எளிமையாக பரப்பினார். அப்புறம் பார்த்தீங்கன்னா பொதுவாக ஹைக்கூ கவிதைகளில் பண்பாடு, கலாச்சாரம், மனித நேயம், இயற்கை என்ற வகைப்பாட்டில் மிக சிறப்பாக பொருள் உணர்ந்து மற்றவங்க எளிமையாக புரிந்து கொள்ள முடிய அளவிலும் அவரோட மனதில் தைக்கணும். அதுதான் அந்த ரெண்டு வரி சொன்னாலும் ரெண்டு வார்த்தை சொன்னாலும் மனதில் தைக்க வேண்டும். அதுதான் வந்து நமக்கு ஹைக்கூ என்று இப்பொழுது அழைக்கப்படுகிறது. தமிழ் மொழியில் நானூற்றி ஐம்பது நூல்களுக்கு மேலாக இப்போ ஹைக்கூவில் வந்துவிட்டது. தினமும் புலனத்துலேயும் சரி மற்ற முகநூல்லையும் சரி ஆயிரக்கணக்கான ஹைக்கூ பூக்கள் பூத்து கொண்டே இருக்கின்றன. அதில் இப்போ பார்த்தீங்கன்னா பல்வேறு நாடுகளுடைய மொழிகளில் மக்கள் மிக எளிமையாக இருக்கிறதால அதை பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு பல பேர்கள் இருக்குது. சென்ட்ரியோ, லிமரைக்கு, ஹைபுன், லிமர்புன், லிமர் சென்ட்ரியோ அப்படின்னு பல்வேறு மொழிகளில் இப்போ இந்த ஹைக்கூ நம்ம துளிப்பான்னு சொன்னோம்ல, அந்த மாதிரி அவர்களெல்லாம் பல கிளை வடி வழிகளை பயன்படுத்தி வருகிறார்கள். என்னுடைய ஹைக்கூவில் இறைவனை பற்றி சொன்னேன். அடைபட்ட ஆற்றின் அருகில் புலி, பக்திக்கும் தேங்காய் பழம் லஞ்சம் வாங்கும் அதிகாரி இறைவனுக்கு. சட்டம் ஏழைகளின் எட்டா கொம்பு, ஓட்டை சட்டி, பணம் இருந்தால் கொழுக்கட்டை சுட சுட.
இப்படி தான் என்னுடைய கவிதையில் அந்த நூறுமே இருக்கும். பல்வேறு கருத்துக்களை நீங்கள் அந்த Kavithai Ganesan dot WordPress dot com அப்படின்றதுல போய் பார்த்தீங்கன்னா சுமாராக இருக்கும். அதெல்லாம் ஒரு காலத்தில் இணைய இணையம் த ஆரம்பிக்கும் போது நம்ம போட்டது. இப்போல்லாம் ஒழுங்காக இருக்கும், அது கசம்சான்னு இருக்கும். இருந்தாலும் என்னை திட்டாமல் அவற்றை பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அந்த வகையில் இதெல்லாம் வந்து ஓசின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு புது கருத்து சொல்கிறேன். ஓசின்னா என்னென்னா, நம்ம ஏதாவது ஒரு இலவசமாக ஒரு பொருள் சொன்னால் அது தமிழ்நாட்டில் ஓசியில் வாங்கி போயிட்டான்னு சொல்கிறோம். அது என்ன காரணம்னா, பிரிட்டிஷ்காரன் இங்கே ஆளும்போது அவனுடைய கடிதங்கள் பார்சல்லாம் ரயிலில் போடுவான். அப்போ ரயிலில் போடும்போது அந்த பையன் முடிச்சு போட்டுட்டு சீல் வைப்பான். அதில் என்ன ஆன் கம்பெனி சர்வீஸ் அப்படின்னு சொல்கிறது ஓசிஎஸ்ன்னு போடுவான். அப்போ அது ஓசிஎஸ்ன்னு இருந்தால் கவர்மெண்ட்டு ரொம்ப பயபத்திரமாக அதை எடுத்து அதில் இருக்கிற முகவரி முகவரியில் வரிகள் குறைவாக இருந்தாலும் சரியான ஸ்டேஷனில் இறக்கி விடுவாங்க அவங்க ரயிலில். அதே மாதிரி அது போய் டெலிவரி ஆகிற வரைக்கும் அது ஒரு அரசாங்க பொக்கிஷமாகவே பார்த்து கொண்டு போய் கொடுப்பாங்க. அதனால் ஓசியில் போகுது ஓசியில் போகுதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஓசி இப்போ என்னாச்சு, நம்ம இலவசத்துக்கு பயன்படுத்த ஆரம்பித்தோம். ஆன் கம்பெனி சர்வீஸை அது இலவசமாக போனதால் இப்போ நம்ம ஏதாவது இலவசமாக கிடக்குறான்னா அவன் ஓசியில் என்கிட்ட வந்து வாங்கி போயிட்டான் அப்படின்னு சொல்கிறோம். இது ஒரு தகவலுக்காக உங்களுக்கு சொல்கின்றேன். அதுதான் அந்த ஆன் கம்பெனி சர்வீஸ் தான் இப்போ ஓசியாக மருவி இருக்கிறது என்று இளைய தலைமுறைக்கு கூறிக்கொண்டு இன்றைய தொடக்க உரை இன்ற இறுதி செய்கின்றேன். மாணவர்கள் பல்வேறு தமிழ் நூல்களில் உள்ள கருத்துக்களை ஆழ்ந்து அறிந்து உங்களுடைய பேராசிரியர்களிடம் கேட்டு தெரிந்து இந்த மாதிரி இலக்கிய கூட்டங்களில் உங்கள் நண்பர்களை அழைத்து வந்து கலந்து கொள்ள செய்து நம்முடைய தமிழை உலகளவில் வளர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. ரொம்ப அழகா அந்த ஹைக்கூ பத்தி சொன்னீங்க. ஒரு பெண் கவிஞர் மித்ரா, உங்களுக்கு தெரியும்.
அம்மா எனக்கு ஆசிரியர்மா அவங்க.
ஆமா, மித்ரா அம்மா அவர்கள், அவங்களுடைய கவிதை நூல் கூட என்னிடம் ஒண்ணு இருக்கிறது. ஆஹ் அவங்க இப்படி ஒரு கவிதையை இந்த ஹைக்கூவாக எழுதியிருக்காங்க. இவ்வளவு கவிஞர்கள் சுரண்டினால் நிலாவே ஏன் வராது அமாவாசை என்று எழுதியிருக்கிறாங்க. அந்த கவிதை வரிகளை வாசிக்கும் போது இந்த ஹைக்கூ, மரபு கவிதை, புது கவிதை இதெல்லாம் தாண்டி ஹைக்கூ கவிதை நீங்க சொன்னது போல மிக சுருக்கமாக ஆஹ் எழுதுறது மட்டுமல்ல, அதை வாசிக்கிறதுக்கும் நமக்கு வந்து ரொம்ப ஆசையா இருக்கும் கவிதை. அந்த கவிதையை இன்னைக்கு வந்து ஓசியாகவே நீங்கள் இன்று சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சிறப்பான ஒரு தொடக்க உரை தந்திருக்கிறீங்க ஐயா. தினம்தோறும் புது புது கருத்து எங்களுக்கு சொல்லுங்க. மிக்க மகிழ்ச்சி ஐயா. மிக்க நன்றி ஐயா.